பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் என்பது 15/6/2024 முதல் 16/7/2024 வரை 32 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த ஆனி மாதத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனி 7ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, ஆனி 21 அமாவாசை திதி வருகிறது. இந்த ஆனி 5ஆம் தேதி சனி பகவான் பகல் 3:12க்கு வக்ரகதி, அதாவது வக்ரம் ஆரம்பிக்கிறார், வக்ரமாயிடுறார் சனி பகவான். அப்போது இந்த சனி பகவான் வக்ரமாவது சில ராசிகளுக்கு நன்மைகள் தரும், சில ராசிகள் தீமைகள், அதாவது மாறாக நன்மைகள் செஞ்சவங்களுக்கு தீமை தரும், தீமை செஞ்சவங்களுக்கு நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் சனி பகவான் ஏற்படுத்துவார். மேற்கொண்டு ராசியை பார்க்கலாம் வாங்க. எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்து வந்த குரு இப்போ 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ரொம்ப கஷ்டப்படுறீங்க. 2ல் இருக்கும்போது எனக்கு யோகமாக இருந்தது, இப்போ 3க்கு போயிட்டார், என்ன பண்ணுவார் அப்படின்னு பயப்படுறீங்க. பயம் இருக்கிறது சகஜம்தான். ஆனால் ஸ்தானபலம் இல்லை தான், இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ குரு எங்கெங்கே பார்க்க போகிறார்? 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 11ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ரொம்ப அற்புதங்க, அற்புதமான இடங்களை குரு பார்வையிட போகிறார். பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாத கிரகங்கள் சுமாரான பலனை தருமா, இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அற்புதமான பலன்கள், சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது ஆனி மாத கிரகங்கள். என்னங்க ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு இப்படி சொல்கிறீங்களே? இருக்கட்டும். சனி பகவான் உங்களுக்கு 12ல் இருக்கிறார், விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுலேயும் ஒரு அனுகூலமான ஒரு செய்தி என்ன தெரியுங்களா? சனி பகவான் ஆனி 5ஆம் தேதி வக்ரமாயிடுறார்.
அப்போ வக்ரமாயிடுறாருன்னு சொன்னால் அவர் வந்து அந்த உங்களுக்கு 12ல் இருந்து இருக்கிறத விட 11ஆம் இடத்துக்கு போயிட்டு தான் ஒரு ஐதீகம். போகவில்லை, ஆனால் போயிட்டதாக ஒரு ஐதீகம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11ல் சனி பகவான் இருந்தால் எப்பேற்பட்ட பலனை வாரி வழங்குமோ அதுபோல் உங்களுக்கு சனி பகவான் கெடுதல் பண்ணி கொண்டிருந்தவர் இப்போ நல்லது பண்ணுவார். 11ல் இருக்கிறதாக ஐதீகம். இருந்தாலும் ஏழரை சனிக்கு நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது, வழிபாடு பண்ணுறது நல்லது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதமான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது சனி பகவான். ஏன்னு சொன்னால் அவர் வக்ரகதியில் இருக்காருங்க. எந்த ஒரு கிரகமும் நேர்கதியில் இருந்தால் கெடு பலனை தரக்கூடிய கிரகம் நல்ல பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ கெடு பலனை தந்து கொண்டிருந்த சனி பகவான் வக்ரகதியில் இருந்தாருன்னா அப்போ 11க்கு போயிட்டு தான் அர்த்தம், நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடத்துல 2 கூடிய செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் சனி மூணாம் பார்வையாக பார்க்கறது சிறப்பல்ல. அப்போ பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும். வாக்குஸ்தானத்தை சனி பார்வையிட்டால் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சக்ஸஸ் ஆனால் சந்தோஷங்க. அது ஒரு சொல்லாத பிரச்சனை வந்து அது சந்தோஷம் பிரச்சனையாயிடுமே. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. ஆனால் பண வரவு பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். வாக்கு சாதுரியம் உடையவர்கள் ஜெயிப்பார்கள். இருந்தாலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சி ஸ்தானத்தை அதிபதி 4ஆம் இடம் 5ஆம் இடம் போய் 4ஆம் இடத்துல 22 நாளும் 5ஆம் இடத்துக்கு 10 நாளும் போயிடுறார் அந்த சுக்கிர பகவான். இருந்தாலும் 3இல் குரு பகவான் இருப்பது என்பது பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சின்ன முயற்சி எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். சிறப்பான காலம். 4ல் சுக்கிரன் இருக்குது. அதாவது வாகன பிராப்தி உண்டு.
ஒரு சிலர் கார் வாங்கணும்னு ரொம்ப நாளாக பிரார்த்தனை பண்ணுவாங்க. இப்போ அதற்கான ஒரு சந்தர்ப்பம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏழரை சனி நடக்கும்பொழுது விரைய செலவு ஆகிடும், அதனால் சுப செலவாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள்னு. அப்போ நீங்கள் கார் வாங்கிட்டீங்க, சுப செலவாயிடும், சுப விரயமாயிடும். அதனால் உங்களை பொறுத்த வரலையும் கார் வாங்கலாம், வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணலாம், இன்டீரியர் டெக்கரேஷன், மாடுலர் கிச்சன் இது போல் பண்ணலாம். இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 4ஆம் இடம் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறது, அற்புதம். அதுவும் சூரியன் புதன் சேர்க்கை. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சின்னு சொல்லலாம். ஏழுக்குடைய புதன் 4இல் ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், சந்தோஷமான காலங்கள். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம். குருபலன் வந்தாச்சா? மீனராசி அன்பர்களுக்கு குருபலன் வந்தாச்சு, திருமணம் கைகூடி வரும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பிறக்கும். எதிர் வீடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், சொந்த தொழில் பண்ணக்கூடிய இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. 6ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். அதனால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படலாம். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பிதுங்க வைத்துவிடும். ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சூப்பர். நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக போங்க. உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி, சாதிக்க போகிறீர்கள். இல்லை இதெல்லாம் போகலைங்க, நான் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறேன், போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆத்ம திருப்தி கிடைக்கும். சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றும் இணைந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார்கள். அப்போது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க புதனும் பார்க்குறாரு. அப்போ விவசாய அதாவது வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள் சுக்கிரன் பார்க்குறாரு. அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும், அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸு, நிதி நிறுவனம், நீதித்துறை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நகை வியாபாரிகள், துணி வியாபாரிகள், நகை உற்பத்தி செய்யக்கூடிய இடம், துணி உற்பத்தி செய்யக்கூடிய இடம், இது எல்லா இடத்துலையும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம், தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. அவர் உங்களுக்கு தொழில் ரீதியாக உதவும் நிலையில் இருக்கிறார், கண்டிப்பாக செய்வார். தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் இன்வால்மெண்ட்டாக இருக்கிறீங்களோ, கடனை வாங்கி போடுறீங்களோ, தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொழிலில் ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம். வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், தேவையான டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். நிர்வாகம் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவம் செய்வார்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். திருமணத்துக்கான காலம் வந்தாச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், நட்பு வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் 11ஆம் இடத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம்னு சொன்னோம். செலவினங்கள் ஒன்றும் பெருசாக வராது, நல்ல சம்பாத்தியம். அதற்கு மாறாக நீங்கள் இந்த காலகட்டம், இந்த ஆனி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சம்பாத்தியம் பெரிய லெவலில் இருக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரு மடங்கு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அரசாங்கத்தில் உயர் பதவி IAS, IPS, IFS போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், மெடிக்கல் கம்பெனி, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, நிதித்துறை, நீதித்துறை இல்லை வேலை பார்க்குறவங்க எல்லோருக்கும் சிறப்பான காலகட்டம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக போவீங்க, சாதிப்பீங்க. இல்லை ஆன்மீக பயணமாக இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட நீங்கள் டூர் மாதிரி போயிட்டு வரக்கூடிய நிலை வரும். இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான பலன்களை வழங்கப் போகிறது. மீன ராசிக்கு 6 நாள் சந்திராஷ்டமங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. அதாவது 6 நாள் சந்திராஷ்டமம்னா அந்த சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கங்க. ஆனி மாதம் மாதம் முதல்ல 3, 4, 5, மாத கடைசியில் 30, 31, 32, இந்த 6 நாள் சந்திராஷ்டமம் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் நல்ல சம்பாத்தியம், நல்ல கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை பெறப்போகிறீர்கள். பண வரவு உயரப்போகிறது, வங்கி கணக்கு உயரப்போகிறது. நீங்கள் வணங்கும் தெய்வம், நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். அதாவது முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.